சலாம் அலைக்கும் அபர் அஸ்ஸலாமு அலைக்கும் வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆஃப்ரீன்.
புர்கா மக்கள போட்டு எங்க போயிட்டு வர ஹசீனா?
நான் மதரசாவுக்கு போயிட்டு வரேன் ஆஃப்ரீன்.
மதரசால என்ன சொல்லி தருவாங்க?
குர்ஆன், ஹதீஸ்கள், மார்க்க சட்டங்கள், சுன்னத்தான துஆக்கள், தீனுடைய விஷயங்கள் இன்னும் எத்தனையோ சொல்லித் தராங்க ஆஃப்ரீன்.
அப்- அப்படியா? ஹதீஸ்னா என்ன?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை கூறினார்களோ, எதை செய்து காட்டினார்களோ, எதை செய்ய அனுமதித்தார்களோ அதற்கு ஹதீஸ் என்று சொல்லப்படும்.
அப்படியா? எங்க நான் கேக்குற கேள்விக்கு ஹதீஸ்லயே பதில் சொல்றியா?
கேளு, இன்ஷா அல்லாஹ் என்னால் முடிந்தவரையும் பதில் சொல்றேன்.
பேசும் முன் என்ன சொல்ல வேணும்?
قال النبي صلى الله عليه وسلم السلام قبل الكلام. ஒருவரை ஒருவர் சந்திக்கும் போது பேசும் முன் சலாம் கூறுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
அதிகாலையில் தூங்கலாமா?
قال النبي صلى الله عليه وسلم نوم الصبحة يمنع الرزق. அதிகாலை சுபுஹ் நேரத்தில் தொழாமல் தூங்குபவருக்கு ரிஸ்க் வருவதை தடுக்கும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
வெட்கம் என்பது என்ன?
قال النبي صلى الله عليه وسلم الحياء شعبة من الإيمان. வெட்க குணம் ஈமானின் ஒரு பகுதியாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
கொடையாளிக்கு கிடைக்கும் பரிசு என்ன?
قال النبي صلى الله عليه وسلم الجنة دار الأسخياء. கொடையாளியின் வீடு ஸ்வர்க்கமே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
கஞ்சன் எங்கே போவான்?
قال النبي صلى الله عليه وسلم البخيل لا يدخل الجنة. கஞ்சன் ஸ்வர்க்கம் புக மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
பொய் பேசினால் என்ன ஏற்படும்?
قال النبي صلى الله عليه وسلم الكذب ينقص الرزق. பொய் பேசுவது இரணத்தை குறைத்துவிடும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
இரவில் சாப்பிடாமல் தூங்கினால் என்ன ஏற்படும்?
قال النبي صلى الله عليه وسلم ترك العشاء محرمة. இரவில் சாப்பிடாமல் தூங்குபவருக்கு உடல் பலகீனம் ஏற்படும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
உள்ளத்தை சாகடிப்பது எது?
قال النبي صلى الله عليه وسلم كثرة اللحك تميت القلب. அதிகம் சிரிப்பது உள்ளத்தை மரணிக்க செய்துவிடும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
சிறந்த வணக்கம் எது?
قال النبي صلى الله عليه وسلم أفضل العبادة قراءة القرآن. வணக்கங்களில் மிகச் சிறந்தது குர்ஆன் ஓதுவது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
மனிதர்களில் சிறந்தவர் யார்?
قال النبي صلى الله عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه. உங்களில் மிகச் சிறந்தவர் யார் குர்ஆனை கற்று அதனை பிறருக்கும் கற்றுக் கொடுப்பாரோ அவரே உங்களில் சிறந்தவர் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
போதும் போதும், கேட்டா சொல்லிக்கிட்டே போக போல. இவ்வளவு அழகா பதில் சொல்றியே, இதுதான் உங்க மதரசால சொல்லி தராங்களா?
இது மட்டும் இல்ல, நான் முன்னாடி சொன்ன மாதிரி குர்ஆன் ஓதும் முறை இன்னும் எத்தனையோ விஷயங்கள் சொல்லி தராங்க.
என் கேள்விக்கு அழகா பதில் சொன்னதுக்கு என் மனமார்ந்த நன்றி ஹசீனா.
எனக்கு நல்ல கேள்வி கேட்டதுக்கும் நன்றி. ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
அன்பான பெற்றோர்களே, சகோதரிகளே, நாயகத்தின் ஹதீஸ்களை மனனம் செய்வதும் அதை சொல்லி காட்டுவதும் எவ்வளவு பெரும் பாக்கியம். அது உங்க பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டாமா? உங்கள் பிள்ளைகளை எங்கள் மதரசாவுக்கு அனுப்பி வையுங்கள். அல்லாஹ்வின் பேரருளை அடையுங்கள். எங்களுக்காகவும் எங்கள் மதரசாவுக்காகவும் துவா செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். ஹதீஸுகள், அந்த ஹதீஸுகளை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், மன் ஹஃபில அலா உம்மத்தி அர்பஈன ஹதீஸன் மின் அம்ரி தீனிஹா, மார்க்கத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நாற்பது ஹதீஸை யார் மரணம் செய்கிறாரோ, பஅதஹுல்லாஹு யௌமல் கியாமத்தி ஃபீ ஸும்ரத்தில் ஃபுகஹாஇ வல் உலமா, நாளை மஹ்ஷர் நாளை மறுமையிலே ஃபுகஹா ஃபுகஹாக்களோடும் உலமாக்களோடும் அவர்கள் எழுப்பப்படுவார்கள். அது மட்டுமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், வ குன்து லஹு யௌமல் கியாமத்தி ஷாஃபிஅன் வ ஷஹீதன், நாளை மறுமையிலே அவர் எப்படி ஒரு ஹாஃபில், ஒரு ஆலிம், ஒரு ஹாஜி மறுமையில் நரகவாசிக்கு சொ நகர நரகத்திற்கு சொந்தமானவர்களை சிபாரிசு செய்யக்கூடிய தகுதியை பெறுகிறாரோ, அதுபோன்று நாற்பது நாற்பது ஹதீசுகளை யார் மரணம் செய்திருக்கிறார்களோ அவர்கள் ஷஹீதுகளாக, இன்னும் சிபாரிசு செய்யக்கூடிய ஷாஃபிகளாக அவர்கள் இருப்பார்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். ஆக அதன் அடிப்படையில் நமது மதரசா மாணவிகள் ஹதீசுகளை மரணம் செய்திருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு உயர்ந்த அந்தஸ்துகளை தருவானாக. இன்னும் நம்முடைய குழந்தைகள் யார் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அனைவர்களும் இது போன்ற ஹதீசுகளை மரணம் செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.